ஹலோ தளபதி ஹேட்டர்ஸ், என்னையா தளபதி ஹேட்டர்ஸ் அப்படின்னு வீடியோ போடுற அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சும்மா அல்ற சில்லறையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நெகட்டிவ் ரிவ்யூஸு, வயித்தெரிச்சலில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நெகட்டிவ் ரிவ்யூஸாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஹலோ ஹேட்டர்ஸ், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக நம்ம ஆன்லைன் சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தளபதி ஹேட்டர்ஸ், உங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோ வெங்கட் பிரபு சாரே, சும்மா தெறிக்க தெறிக்க தெகட்ட தெகட்ட அந்த மாதிரி ஒரு மூவியை வந்து தளபதி ஃபேன்ஸ் எங்களுக்கு வந்து நீ கொடுத்துருக்கியா. சும்மா தாறு மாறாக இருக்குது படம். பட் ஒரு சில சில்லறையெல்லாம் வந்து அதாங்க சில்லறையை தாங்க சத்தம் போடும். ரூபா நோட்லாம் பார்த்தீங்கன்னா சத்தமே வராது. இந்த நாலஞ்சு சில்லறை தான் வந்து அப்படியே சல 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 சலன்னு சவுண்டு விட்டுட்டு தெரியும். அந்த மாதிரி சில்லறையை வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா படம் பார்க்காமையும் ரிவ்யூ சொல்கிறாங்க. படம் பார்த்துட்டு என்னதான் படம் பார்த்தாலும் படம் நல்லா இன்னையா தளபதி படம் இப்படி இருக்குது பா தெரிக்குதே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி வெளியே போய் சும்மா சிதறி விடுவோம் சில்லறையா அப்படின்ற மாதிரி சில்லறையை சிதறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் யாரும் நம்பாதீங்க. கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். கிளைமேக்ஸ்க்காகவே நீங்கள் வந்து படத்தை பார்க்கலாங்க. அந்த லாஸ்ட்டு டுவெண்ட்டி நிமிட்ஸ்க்காக நீங்கள் கொடுக்குற இரநூறுவா ஒர்த்து தரமாக இருக்கும். இருபது நிமிஷத்துக்காகவே நீங்கள் வந்து படத்தை பார்க்கலாம். படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே வந்து விறுவிறுப்பாக போகுது படம். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. விஜயகாந்த் சாரை காட்டுறதா விதமாக இருக்கட்டும், இளைய தளபதியோட அந்த வில்லன் ரோலாக இருக்கட்டும், சும்மா அப்படியே கையில் பிடிச்சி தாங்கி மூணு மணி நேரம் படத்தை வந்து கொண்டு போகிறாருங்க தளபதி. அவருக்காகவே நீங்கள் வந்து படத்தை பார்க்கலாம், அதில் மாற்றமே கிடையாது. இந்த படத்தை நல்லா இல்லை விளங்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரியிற ஹேட்டர்ஸு உங்களுக்கெல்லாம் ஒரே பதில் தாயா, சாத்திக்கிட்டு போய் மூலையில் உட்காரு, அவ்வளவுதான் நம்மளோட பதில். படம் அப்படின்றது நீ வந்து என்னதான் நல்லா இருந்தாலும் நீ வந்து நெகட்டிவ் ரிவ்யூ தான் சொல்ல போகிற. அது உன் பேச்செல்லாம் நாங்கள் கேட்குற மாதிரி இல்லையா. ஐயோ போய் வசூலை பார்த்தியா, வசூலை பார்த்துட்டு வா, வசூலை பார்த்தாலே தெரியும் உக்காளி படம் எப்படி இருக்குது அப்படின்றது. வசூல் சாதனை படைக்கிற எங்கள் தளபதியோட படம் அப்படின்றது நின்று பேசும், என்றைக்குமே டாப்பில் உட்காந்து பேசும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. பிளாக் பஸ்டரை பிளாக் பஸ்டர்டா, நீ சாத்திக்கிட்டு கிளம்புடா. ஹேட்டர்ஸுக்கு அவ்வளவுதான். இன்னும் வந்து த ஓவராக போய்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு தான் நம்மகிட்ட வந்து இருக்கும். ஓகே தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் ஒன் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all, thank you.